மாரியனே, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க போல. ஆமாப்பா, வீட்டில் கொஞ்சம் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா, சரி இதான் சாக்குன்னு வேகமா வந்துட்டேன். கல்யாணம்லாம் பண்ணா பொண்டாட்டிக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுல்ல. அப்படியானே, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதனால அதை பத்தி எனக்கு தெரியல. அப்புறம்னே, ஏன் ரெண்டு மூணு நாளா லீவ் போட்டீங்க கடைக்கு? அதான்ப்பா, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. நீங்க இல்லாம ஜாமான் எடுக்கலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த சதீஷ் பையலுக்கும் ஒன்றும் தெரியல. ஐயா என்ன எடுக்க சொன்னாரா, நானே ரெண்டு மூணு பொருள் தப்பா தான் எடுத்தேன். ஓ அப்படியா? அப்புறம் ஐயா தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. இப்ப நான் டக்கு டக்குன்னு பொருள்லாம் எடுத்துருவேனே. பரவாயில்ல தம்பி, சீக்கிரமா கத்துக்கிட்ட. எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். ஆ, எங்க முருகானந்த தாத்தாவை காணா? அவரு ஏதோ வேலையா வெளியில போயிருக்காருப்பா, கொஞ்சம் லேட்டா வருவேன்னு சொன்னாரு. ஓ அப்படியா? சரிடா தம்பி, நம்ம மேல விளையாடிக்கு ஜாமான்லாம் எடுக்கணும். சீக்கிரமா சட்டுப்புடுன்னு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஜாமாவை வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், அதை பார்த்து எடுத்து வச்சிரு. ஆ சரிண்ணே. சதீஷ் இன்னும் வரலையா? அந்த பையன் எங்க டைமுக்கு வரான், அவன் இஷ்டத்துக்கும் வரான் போறான், பெரியவரும் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாரு. சரி விடுங்கண்ணே. சரி நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன். ஆ சரி தம்பி. பரவாயில்ல, இந்த தம்பியாவது சீக்கிரம் பொருளை எடுக்க கத்துக்கிட்டானே. சதீஷ் மாதிரி மச மசன்னு இருந்துகிட்டே இருக்காம. ஆஹா, நம்ம கடையை தேடி பொண்ணெல்லாம் வருது. வாங்கம்மா வாங்க.
வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன ஜாமான் வேணும்?
ஜாமான் வாங்கல நான் வரலங்க.
ஜாமான் வாங்க வரலையா? பின்ன எதுக்கு எங்க கடைக்கு வந்தீங்க?
இல்லை, உங்கள் கடையில் தானே முரளி வேலை பார்க்குறாரு.
ஆமா.
இப்பதான் உள்ளார போனா.
அவரை எனக்கு தெரியும். அவரை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அவனை பார்த்து நீங்க என்ன பேச போறீங்க? அவனே லேட்டா தான் கடைக்கு வந்திருக்கான்.
அவர் இங்கே வேலை பார்க்குறாரா?
ஆமாம்மா. ஏமா அப்படி கேக்குற? நீ அவனை லவ் பண்றியா என்ன? முரளியோட லவ்வரா நீ?
ஆ, அதெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் ஏமா முரளியை பத்தி விசாரிக்கிற?
இல்லை, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
முரளிக்கிட்ட நீ பேசணுமா?
ஆமாங்க.
லவ்வரான்னு கேட்டேன், லவ்வர் இல்லைன்னு. வேற யாரு நீனே முரளிக்கு?
நான் வந்து முரளியோட மாமா பொண்ணு.
ஓ அப்படியா, அப்ப சரி, இந்த கூப்பிடுறேன். முரளி இங்க வா, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு பாரு. என்னது பொண்ணா? ஆமாப்பா, இங்க வந்து பாரு. இந்தோ இப்போ வந்துருவாமா.
ஆ சரிங்க.
இவளா? இவ எதுக்கு தேவையில்லாம என்னை கூப்பிடுறா? என்னைய பார்த்தாலே கடுப்பு வருதுன்பா. என்ன அதிசயமா இருக்கு, என்கிட்ட வந்து பேசணுங்கிறா. ஏதோ நம்ம பேசுனதுல கண்டுபிடிச்சிருப்பாளோ? சே சே, இருக்காது இருக்காது. முரளி, இந்த பொண்ணு உன் மாமா பொண்ணுன்னு சொல்லுது. ஆ ஆமாண்ணே, இந்த பொண்ணு என் மாமா பொண்ணு தான். ஓ அப்படியா, கொஞ்ச நேரம் இருங்கண்ணே, என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா. சொல்லு கீதா, என்ன கடப்புக்கெல்லாம் வந்திருக்க?
அத்தான்.
அத்தானா? என்ன சொன்ன?
அத்தான்னு கூப்பிட்டேன்.
இந்த மாதிரி நீ என்னைய பாசமா கூப்பிட்டு ஒரு பத்து வருஷம் இருக்கும். சின்ன பிள்ளைலலாம் என்னை அத்தான் அத்தான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருப்ப. ரொம்ப நாள் கழிச்சு உன் வாயால அத்தான்னு கேட்டிருக்கேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மனசு ஃபுல்லா பட்டாம்பூச்சி பறக்குது.
அத்தான்,
ஆ சொல்லு கீதா.
எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
என்ன கீதா?
இல்லை, நான் ஆஃபீஸ் போகிற பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன்.
ஆமா நான் பார்த்தேன், நான் வரும்போது தான் கிராஸ் பண்ணி அங்கிட்டு போயிட்டு இருந்துச்சு.
அதான் அத்தான், பஸ்ஸு போயிடுச்சு. முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று நான் போய் சப்மிட் பண்ணணும். நீங்கள் என்னைய ட்ரா பண்ணுறீங்களா?
என்ன கேட்ட?
நீங்கள் என்னைய ட்ரா பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலியோ.
என்னாச்சு இவனுக்கு? லூஸ் ஆயிட்டானா? இல்லை காது எதுவும் கேட்கலையா? அத்தா, ஐயோ டைம் வேற ஆகுது. அத்தா,
ஆ சொல்லுமா.
நீங்கள் என்னைய ட்ரா பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
ஆ நீ என்கிட்ட தான் கேட்குறியா?
உங்களை தான். எனக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் போய் சப்மிட் பண்ணணும். இனிமேல் நான் ஆட்டோ பிடிச்சோ இல்லை வேறு எதுவும் பிடிச்சோ போனால் லேட் ஆகிடும். அதான் வேறு வழியே இல்லை. நீங்கள் என்னை ட்ரா பண்ணுறீங்களா?
ஆ கண்டிப்பாக ட்ராப் பண்ணுறேன். அங்கே வெளியில் பைக் நிற்கிது, அங்கே போய் நில்லு, நான் உள்ளார போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தா.
உண்மையாலுமே இவ என்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கறாளா? கடவுளே, இது கனவா மட்டும் இருந்துடக்கூடாது. இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே, ஒரே சந்தோஷமான விஷயம் நடக்குது. முரளி, ஆ இதோ வரேனே.
ஊரில் இப்படித்தான் எல்லாரும் அன்னைக்கிலே தேடிக்கிட்டே கிடப்பாங்க. நான் பேச ஆரம்பிச்சேன்னு வையி, போன கதை வந்த கதைன்னு பேசிக்கிட்டு அவளுகளும் சொல்லுவாளுங்க, அன்னக்கிளி அக்கா இருந்தால் நேரம் போகிறதே தெரியாதுன்னு. <laughs> உண்மைதான்க்கா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நல்லா ஜாலியாக பேசுறதுக்கு ஆள் கிடைச்சது. இப்போ நீங்கள் நாளை கழிச்சு ஊருக்கு போகிறேங்கிறீங்க, நான் யார் கூட போய் பேசுறது? இதோ செம்பா, அவ அவ ரூமில் இருப்பா. என் வீட்டுக்கார்ட்ட தான் அவ்வளோ நேரம் பேசணும். அவர் கூட பேசி பேசி அலுத்து போச்சு. <laughs> ஆமாக்கா, கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணன் எங்க வீடே தங்க மாட்டேங்கிறாரு. அவங்களுக்கு வீட்டில் இருந்து பழக்கம் இல்லையா, அதான் வெளியில அங்கிட்டு இங்கிட்டு போவாங்க. இங்கே வந்துட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாம சும்மா கடைக்கும் இடைக்கும் கோயிலுக்கும் போயிட்டு வராங்க. ஓ அப்படியா? ஊருக்கு போனாதான் அவங்க நிம்மதியாக நாலு இடம் போயிட்டு நாலு பேரை பார்த்துட்டு பேசிட்டு வருவாங்க. இங்கே யாரையும் தெரியாதுல்ல. ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆமாம், ஜீவா பிள்ளை எந்திரிச்சு வந்துருச்சா? இன்னும் இல்லைக்கா, மணி பத்தாகுது. நம்ம போய் ரூம் கதவை தட்டக்கூடாதுன்னு தான் நானும் அமைதியாக உட்காந்துட்டேன். ராஜா எந்திரிச்சு வந்தான், என்னமோ ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டான். அவனும் ரூம்ல தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படியா? சரி, நேற்று ஒரே அலுப்பாக இருந்திருக்கும், கல்யாணம் வேறெல்லாம் நின்றுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால அவ எப்போ எந்திரிக்கணுமோ அப்போவே எந்திரிக்கட்டும். நம்ம எதுவும் அவங்கள தொல்லை பண்ண வேணாம். ஆமாக்கா. ரத்னம், நாங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் ராஜாவையும் ஜீவாவையும் ஒரு நாள் விருந்துக்கு அனுப்பி வைங்க. அதெல்லாம் எதுக்குக்கா? எதுக்கு தேவையில்லாம வீண் செலவு உங்களுக்கு? அதெல்லாம் முடியாது. அம்மா வீடுனா வந்து போய் இருக்கணும்ல. அப்புறம் கறி விருந்து அதெல்லாம் போட வேணாமா? அதுக்கு தான் கூப்பிடுறேன். நீங்கள் மறக்காம ராஜாவையும் ஜீவாவையும் அனுப்பி வச்சிருங்க. ஏக்கா, ராஜாவுக்கும் ஜீவாவுக்கும் தான் கறி விருந்தெல்லாம் போடுவீங்களோ? எங்களுக்கெல்லாம் எதுவும் போட மாட்டீங்களா? <laughs> நான் மறந்தே போயிட்டே பாருங்க. எல்லாரையும் தான் அவர் கூப்பிட சொன்னாரு. நான் பாட்டுக்கு ராஜாவையும் ஜீவாவையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கிளம்பி வாங்க. கயலு, அர்ஜுனு எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. செம்பாவையும் கூட்டிட்டு வாங்க. நான்லாம் எங்கேயும் வரல. என்னடி செம்பா, ஆசையா அந்த அக்கா விருந்துக்கு கூப்பிடுறாங்க, நீ ஏன் வரலங்கிற? ஆமா, இது ஒரு கல்யாணம், இதுக்கு ஒரு விருந்து வேற. ஆமா, புது பொண்ணு எந்திரிச்சிட்டாங்களா? இன்னும் இல்லடி, இன்னமே தான் வருவா. மணி பத்தாகுது, இன்னும் எந்திரிக்காம மேடம்க்கு என்ன அம்புட்டு தூக்கமோ? சரி விடுடி, முதலிரவு கல்யாணம் ஆயிடுக்கு, அதனால நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். எனக்கு தெரிஞ்சு இதுங்களுக்கு முதல் இரவு மாதிரி தெரியல, ரெண்டு மூணாவது இரவா இருக்கும். அக்கா, இப்பவே பழக்குனாதான் நாளைக்கு ஜீவா காலையில வெள்ளனை எந்திரிச்சு எல்லாத்தையும் சமைக்கணும் வைக்கணுன்ற நினப்பெல்லாம் வரும். இப்படியே பண்றதுனால தான் ஃபர்ஸ்டெல்லாம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, இப்போ என்னை சீக்கிரம் எந்திரிக்க வைக்கிறீங்க, வேலையை வாங்குறீங்க, அப்படி இப்படின்னு குறை சொல்லுவா. அத்தை, அந்த மாதிரி எதுவும் நடக்காது, நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஜீவா, எந்திரிச்சிட்டியாமா? ஆ ஆண்டி, எந்திரிச்சிட்டேன். எதுவும் உங்களுக்கு வேலை இருக்கா? நான் எதுவும் செய்யணுமா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தா, நீ இப்பதான் எந்திரிச்சு கலப்பா வந்திருப்ப. சாப்பாடு வேணும்னா போட்டு சாப்பிட்றியா? ஆ சரி ஆண்டி. அப்படியே ராஜாவுக்கும் வச்சிரு. ஏன் ஆண்டி, அவன் இன்னும் சாப்பிடலையா? ஏய் சொல்லுங்க அத்தை. இதுக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகல, வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருந்த, இப்ப எதுக்கு அவன் இவன் பேசுற? மரியாதையா பேச மாட்டியா என் பிள்ளைய? ஓ சாரி சாரி அத்தை. மாமாவுக்கு சேர்த்து நானே சாப்பாடு வச்சுட்டுமா? என்ன மாமாவா? ஆமா, அவரு எனக்கு தாலி கட்டின புருஷன்னா நான் மாமா அத்தான்னு இந்த மாதிரி தானே கூப்பிடணும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அந்த மாதிரி கூப்பிட்றதா இருந்தா நீ அத்தை பொண்ணு மாமா பொண்ணா இருக்கணும். சரிங்க ஆண்டி, அப்ப நான் ராஜானே கூப்பிட்டுட்டுமா?
யாராவது புருஷன் பேரை வாயால சொல்லுவாங்களா? வேற எப்படிதான் ஆண்டி கூப்பிடணும், நீங்களே சொல்லிருங்க. அதான் நான் சொல்றேன்ல, என் பிள்ளைய நீ மரியாதையா தான் கூப்பிடணும். ஏண்டி செம்பா, நீ அவளை மாமான்னு கூப்பிடக்கூடாது, அத்தான்னு கூப்பிடக்கூடாதுங்கிற, பேர் சொல்லியும் கூப்பிடக்கூடாதுங்கிற, ஏ வா போன்னு கூப்பிடக்கூடாதுங்கிற, பின்ன எப்படிதான் கூப்பிடுவா? ஏ போ வா. இது ஓகேவா ஆண்டி? ஐயோ ஐயோ, இவளுக்கு பயங்கர கொழுப்பு. ஆமா ஆண்டி. ஜீவா, மணி இப்பவே பத்தாயிடுச்சு. நீயும் ராஜாவும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க என்ன? ஆ okay aunty. குறும்புக்கார பிள்ளை. ஏக்கா, அவளுக்கு என்ன சொல்லணும் சொல்லி கொடுக்க கூடாதுன்னு கூடவா நான் சொல்லக்கூடாது? ஏண்டி அவளுக்கு எப்படி கூப்பிடணும்னு சொல்லலான்னு வந்தா போய் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்க. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? என் பையனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கிற, அப்ப இவ கூடயே நான் பேசக்கூடாதுன்னா நான் எதுக்கு தான் நான் இருக்கேன்? ஏண்டி நான் எப்போ உன்னை பேசக்கூடாதுன்னு? நீ தான் அவளை கூறு கட்டத்தனமா இந்த மாதிரி கூப்பிடக்கூடாது அந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் என் பிள்ளைய மரியாதை இல்லாம பேசுனா அப்புறம் நான் கேட்கக்கூடாதா? அடியே ஏன் இப்போ கோவம் வருது உனக்கு? என்ன மாதிரி கூப்பிடணும்னு சொன்னா அவ கூப்பிட போறா. நீ எல்லாத்தையும் இப்படி பேசவும் தான் அவளும் உன்னை நக்கல் அடிச்சிட்டு போறா. பாவம் சின்ன பிள்ளை விடு. ஆமா, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லி சொல்லி தான் அவ இந்த அளவுக்கு நடந்துக்கிறான் என்கிட்ட. சரி விடுடி, இந்த அளவுக்கு வெள்ளந்தியா நம்ம கிட்ட நடந்துக்கிறாளே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அன்னைக்கு நான் சொன்னது சரிதானே? ஆமா ரத்தனம், ஜீவா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ம், இதை அவகிட்ட சொல்லுங்க. ஆமா, இவளை மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இவளால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு நகையாவது போட்டு எடுத்துட்டு வந்தால அதுவும் கிடையாது. சரியான பஞ்ச பரதேசியை என் பையனுக்கு கட்டி வச்சுட்டு நீ மட்டும் நல்ல குடும்பத்துலேருந்து எடுத்திருக்க. முதல்ல என் வாழ்க்கையை தான் கெடுத்த, இப்போ என் பையன் வாழ்க்கையும் இப்படி கெடுத்து வச்சிருக்கியே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்க்கா. எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ அதை பார்த்து கஷ்டப்படுவீல்ல, அப்பதான் எனக்கு சந்தோஷமே கிடைக்கும். அத்தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க, ஏற்கனவே ரொம்ப லேட்டு.
ஆ இதோ போறேன் கீதா. என்னால் இன்னும் நம்ப முடியல, என் கீதாவா பக்கத்துல உட்காந்துட்டு வர்றது எம்புட்டு அழகா இருக்கா. ஐயோ எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. கீதா, உன்னை நான் தூரத்துல இருந்து ரசிச்சிருக்கேன். ஆனா இப்பதான் ரொம்ப பக்கத்துல பாக்குறேன். எவ்வளவு அழகா இருக்க நீ. நான் நல்லா இருக்குன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக எனக்காக இந்த ஹேர் ஸ்டைலை மாத்தி இப்படியே வச்சிட்டு இருக்க. கூடிய சீக்கிரம் உன் மனசுல நான் தான் இருக்கேன்னு நீ புரிஞ்சுப்ப. அந்த நாள் வரும், அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ம்.
அத்தான் கொஞ்சம் சீக்கிரமாக போங்க அத்தான்.
இங்க பாருமா, நானே எண்பதுல போயிட்டு இருக்கேன். நூறுல போனேன் அவ்வளவுதான், ஆக்சிடென்ட் தான் நடக்கும்.
சரி சரி பார்த்து போங்க.
நீ கெட்டியமா என்னை பிடிச்சிக்கோ.
இல்லை பரவாயில்ல, நான் கம்பியை நல்லா பிடிச்சிருக்கேன்.
அப்புறம் உன் இஷ்டம். இங்க நிறையா மேடு பள்ளம்லாம் வரும், நீ பார்த்து உட்காந்துக்கோ. துபுக்குடின்னு கீழே விழுந்துடாத.
ஆ ஆ சரிங்க அத்தான். ஐயோ இவன் பைக்லலாம் ஏறவே கூடாதுன்னு நினச்சோம். என்ன பண்ணுறது, விதி.
இதுக்கு முன்னாடி என்னைய பார்த்துக்கிட்டே போறானேன்னு ரொம்ப முறைச்சேன். நான் ஹெல்ப் பண்ணி கேட்கவும் உடனே வந்து பண்ணுறாரு. பரவாயில்ல, ஏதோ சேஞ்சஸ் தெரியுது. நல்லபடியாக வேற பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இல்லைன்னா இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்கள் அப்பா வேற. ம்
கீதா, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்றேன் தெரியுமா? இதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு உன்னை என் பொண்டாட்டியா பைக்கில் கூட்டிட்டு போகணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுவும் நடந்துரும்ன்ற நம்பிக்கை எனக்குள்ளார வந்துருச்சு.
சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய் தேவதை போலவே.
ரெண்டு மூவி டிக்கெட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு தேனை படத்துக்கு கூட்டிட்டு போய் ஆகணும். இதை அவகிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. உள்ளார எதுவும் வேலையா இருக்காளோ? படம் பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்னு அப்பவே சொல்லியிருக்கா. நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் படத்துக்கே அவளை ரொம்ப கூட்டிட்டு போல. கண்டிப்பா அவளை கூட்டிட்டு போய் என்ஜாய் பண்ணணும். தேனு, இங்க வா தேனு.
ஆ இதோ வரேன் மாமா.
என்ன இன்னும் ஆளை காணா? ம், வந்துட்டா.
என்ன மாமா?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
எது சர்ப்ரைஸா?
ஆமா, என்னன்னு கண்டுபிடி பாப்போம்.
எதுவும் சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஏண்டி, நான் உனக்கு சாப்பிட வாங்கி கொடுத்ததே இல்லையா? இது நான் ரொம்ப பண்ணாதது, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னவா இருக்கும்? மல்லிப்பூ?
மல்லிப்பூ உனக்கு வாங்கி கொடுத்தது இல்லை தான், ஆனால் இது அதுக்கும் மேலே கொஞ்சம் காஸ்ட்லி.
சத்தியமாக எனக்கு தெரியல மாமா.
வேணும்னா நான் க்ளூ கொடுக்கட்டுமா?
ஆ
இது ரெண்டு பேப்பரில் இருக்கும்.
பேப்பரில் இருக்குமா? ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன?
ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் பஜ்ஜி மிக்ஸ் கேட்டேன். அதே எதுவும் பேப்பரில் கட்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? கொடுங்க மாமா, இன்னைக்கு கூட காலிஃப்ளவர் இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான பஜ்ஜி போட்டு தரேன். இல்லை இல்லை, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்க. எங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? எங்கே மாமா, சீக்கிரம் கொடுங்க.
உன்னை இப்போ கொல்ல போகிறேன் பாரு.
ஏன் மாமா?
பேப்பரில் இருக்கும்னா அதுதான் பேப்பரில் இருக்குமா?
ஆமாம் மாமா, அதையும் பேப்பரில் மடித்து தருவாங்கல்ல, அதனால சொன்னேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், வாங்கிட்டே வரல. சரி ஞாபகப்படுத்தி வாங்கிட்டு வந்திருக்கீங்களோன்னு நினச்சேன்.
அதெல்லாம் இல்லை.
அதுவும் இல்லையா? வேற என்ன?
நல்லா திங்க் பண்ணி பாரு. நான் வேணா இன்னொரு க்ளூ கொடுக்கட்டுமா?
ஆ
இதில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கேட்கும்.
சவுண்ட் எஃபெக்டா? வீட்டுக்கு ஹோம் தியேட்டர் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா மாமா? அதை தான் பேப்பர் சவுண்ட் எஃபெக்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ?
சுபா, மூவி டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன மூவி டிக்கெட்டா?
ஆமாண்டி, ரெண்டு பேப்பரில் இருக்கும்னு சொன்னேன்ல.
அப்படியா மாமா? என்ன படத்துக்கு?
என்ன படத்துக்குன்னு தெரில, என் ஃப்ரெண்டு தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தான். சரி நம்ம போயிட்டு வருவோமேன்னு உன்னை கூப்பிட்றேன். நீ வரியா வரமாட்டியா?
நானா வீட்டில் நிறைய வேலை இருக்கு.
அப்படியா? சரி, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு தெரியும். நான் வேணா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கீர்த்தனாவை கூட்டிகிட்டு போட்டுமா?
என்ன கீர்த்தனாவா?
ஆமாம், என்னோட ஃப்ரெண்ட் அவ. அதுவும் இல்லாமல் டிக்கெட் போட்டவன் வந்து லாஸ்ட் கார்னரில் கொடுத்துருக்கான். என்ன பண்ணுறது, உனக்கு தான் கொடுத்து வைக்கல.
வந்தேன்னு வைங்க, என்னை விட்டுட்டு அவளை கூட்டிகிட்டு போவீங்களா?
நீ தான் வரமாட்டேங்கிறியம்மா. வேலை இருக்கு அது இருக்குன்னு சொல்றியே. டிக்கெட்டு வேஸ்ட் ஆயிரும்ல. ஒரு டிக்கெட்டு ஐநூறுரூபா. அதனால தான்.
ஐநூறுரூவா தானே, போனால் போயிட்டு போகுது. நம்ம கம்மிங் சண்டே போகலாம்.
அதெல்லாம் முடியாதுப்பா. நான் இப்போ கூட்டிட்டு போறேன். நீ வரலனா அந்த கீர்த்தனாவை கூட்டிட்டு போறேன்.
பொண்டாட்டியை விட்டுட்டு கீர்த்தனா கூட போறாரு அவரு. உங்களை
அதுவும் ஈவினிங் ஷோ, நீயே புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். அப்புறம் பின்னாடி என்னைய குறை சொல்லக்கூடாது பார்த்துக்கோ. இப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும். அப்ப நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், நீ போய் வீட்டு வேலையை பாரு என்ன.
என்ன இவர் ஜாலியாக கிளம்புறாரு? வரலன்னு சொன்னா ரெண்டு மூணு வாட்டி கேட்பாருன்னு பார்த்தா பொசுக்குன்னு கீர்த்தனா கூட்டிட்டு போறேங்கிறாரு. யார் அந்த கீர்த்தனா? என்னைய கூட்டிட்டு போறதுக்கு வேலை இல்லையா? இந்த கீர்த்தனாவை போய் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு. ம், நீங்க கிளம்புறதுக்குள்ளார நீ ஏன் வாமா அப்படின்னு என்னை இன்னொரு வாட்டி கேட்குறீங்களா இல்லையான்னு பாருங்க. ம்,
வாடின்னு கூப்பிட்டா வரமாட்டேன், ரொம்ப பிக்கு பண்ணிக்குவ. நீ ஏன் என் வழிக்கு வந்து தானே ஆகணும். சரி, நம்ம போய் கிளம்புற வழியை பார்ப்போம்.
ரொம்ப thanks அத்தான்.
எதுக்கு கீதா தேங்க்ஸ்லாம் சொல்ற?
இல்லை, நான் வேற ஏதாவது பிடிச்சிட்டு வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்திருக்க முடியாது. நீங்கள் சொன்னோன்னே என்ன ஏதுன்னு கேட்காம ஈகோ பார்க்காம கொண்டு வந்து என்னை இறக்கி விட்டுருக்கீங்க, அதுக்கு தான் thanks.
நீ ஏன் மாமா பொண்ணு, உன்னைய நான் அப்படி விட்டுருவேனா?
ஆ சரிங்க அத்தான். அப்புறம் இன்னொன்று.
ஆ சொல்லு கீதா.
இல்லை, நான் ஒரு ஹெல்ப்புக்காக தான் நீங்கள் தெரிஞ்சவர் அப்படின்னு தான் கேட்டேன். தெரியாத ஆள் கூட போகக்கூடாதுல்ல.
ஆமா ஆமா.
அப்புறம் இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்கிட்ட பேசுறது பழகுறது இதெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ புரிஞ்சது கீதா.
சரிங்க அத்தான், அப்போ நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
ஆ பார்த்து போயிட்டு வா. என் மனசுல நீ தான் இருக்க கீதா, கண்டிப்பா நீ அதை புரிஞ்சுப்ப. அந்த நாள் வர வரைக்கும் உனக்காக நான் வெயிட் பண்றேன். இங்க பாரு சேட்டு, உன்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டியும் முதலமா நான் திருப்பி கொடுத்துட்டேன். திரும்பியும் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி என்கிட்ட இருந்து காசை பறிக்க பாக்குற. இங்க பாரு ராசு, நம்ம அப்படி கிடையாது. உனக்கே நல்லா தெரியும், எதுனாலும் கணக்கு வழக்கு இருக்கு, அதை பார்த்துக்கோ. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், காசு கொடுத்து நானும் தான் கணக்கு வழக்கு எழுதி வச்சிருக்கேன். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு லட்சம் கொடுத்தேன். ஆனால் அதை நீ எழுத விட்டுட்டு மூணு லட்சம் கொடுக்கல கொடுக்கலன்னு என்னை பிடிச்சி உயிரை வாங்குற. பத்தாத குறைக்கி வீட்டுக்கு வந்து நின்றுவேன் அப்படி இப்படின்னு என்னை மிரட்டி பிளாக்மெயில் பண்ற. நம்ம மாமா மாதிரி இருக்கு. அந்த சேட்டு சரியான ஃப்ராட் ஆச்சே. மாமா எதுக்கு அவன் கூட பேசிக்கிட்டு இருக்காரு? இதோட உன் கணக்கு முடியுது. இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட வந்து கேட்க மாட்டேன். இப்போ மூணு லட்சத்தை கொடுத்துரு. உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நாலாம் தேதி நான் கொண்டு வந்து உன்கிட்ட தான் கொடுத்தேன். அப்பவே உன்கிட்ட சொன்னேன், எழுதி வச்சுக்க சேட்டு, மறந்துடுவேன்னு. நீ என்கிட்ட எந்த பணமும் கொடுக்கலே. நீ தான் என்னை ஏமாத்த பாக்குற. என்னை நம்ப வச்சு இப்படி ஏமாத்துற நீ. யாரு யாரை ஏமாத்துறான்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நல்லா புரியும். இங்க பாரு, ஒழுங்கா என் பணம் வந்து சேரல, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் தான். வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் அந்த பொண்ணையே தூக்கிட்டு வந்துடுவேன். ஏய், நான் சும்மா பேச்சுக்கு சொல்றேன்னு நினைக்காதலே. நான் சொல்றத சொல்லிட்டேன். ஒழுங்கா ஆறு லட்சத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு. அடே, இப்பதானேடா மூணு லட்சம்னு? ஆமா, மூணு லட்சம் தான். வட்டி போடுறதெல்லாம் யாரு கொடுப்பா? மூணு லட்சத்துக்கு வட்டி மூணு லட்சம். ஒழுங்கா ஆறு லட்சத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. இல்லைன்னா வீடு புகுந்து உன் பொண்ணை தூக்கிட்டு போயிருவேன், பாத்துக்கோ. யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நான் யாரு தெரியும்ல? எல்லாம் தெரிஞ்சுதான்ல பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் ஆள் பலம் சப்போர்ட்டு எல்லாம் இருக்கு. உன் பொண்ணு நல்லபடியா இருக்கணும்னா ஒழுங்கா ஆறு லட்சத்தை கொண்டு வந்து கொடு. இல்லைன்னா உன் பொண்ணை கொடு. என்ன விஷயம்னு தெரியலையே. போய் கேட்டாலும் சொல்ல மாட்டாரு. அப்புறமா பொறுமையா அந்த சேட்டுக்கிட்டே என்ன ஏதுன்னு கேட்போம்.